karur கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகத்தை தமிழில் நடத்தக் கோரி தமிழ் அமைப்புகள் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. karur நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் கோவில் புனரமைக்கப்பட்டு வரும் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் கும்பாபிஷேகத்தை தமிழில் நடத்தக் கோரி பல்வேறு தமிழ் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய பேரியக்கம், இந்து வேத மறுமலர்ச்சி, சத்யபாமா அறக்கட்டளை, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட தமிழ் அமைப்புகள் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புறம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அவர்கள் தமிழ் அமைப்பினர் வைத்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்ததால் திட்டமிட்டபடி கோவில் முன்புறம் தரையில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி அவர்களை karur நகர போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
குடிகொண்டிருக்கக்கூடிய அருணகிரிநாதராலும் மாணிக்க வாசகராலும் பாடப்பெற்ற தலமாய் இந்த ஆநிலையப்பர் திருக்கோயிலின் குடமுழக்கு.
தமிழக அரசு இதற்குண்டான நீதியை வழங்குவார்.
போராட்டம் போராட்டம், தமிழுக்காக போராட்டம், தமிழுக்கான போராட்டம். ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். எங்கள் தமிழ், எங்கள் தமிழ். ஓயாது, ஓயாது. தமிழர் போராட்டம் ஓயாது. கருவறையில் ஒழிக்கும் வரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழுக்கு நேரும் அநீதியை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். ஓயாது, ஓயாது. தமிழர் போராட்டம் ஓயாது.
ஒழிக்கட்டும், ஒழிக்கட்டும்.
உரிமை மீட்பு போராட்டம் வெல்லட்டும். தமிழர் போராட்டம் ஓயாது. ஓயாது, ஓயாது. ஓயாது, ஓயாது. தமிழர் போராட்டம் ஓயாது.